ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். எங்களுடைய சேனலுக்கு ஆதரவளித்து வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் கர்மயோக ஜாதகம். கர்மயோக ஜாதகம் என்றால் என்ன? ஒரு ஜாதகத்தில் கர்மயோக நிலையை பெற்றிருக்கின்ற அமைப்பு எப்படி இருக்கும் என்ற விஷயங்களை எல்லாம் 12 லக்னங்களுக்கும் இன்று முழுமையாக காண இருக்கின்றோம். இந்த 12 லக்னங்களுக்கும் இந்த கர்மயோக ஜாதகமானது எப்படிப்பட்ட பாதிப்புகளை தரும், அதனுடைய பாதிப்பிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்வது போன்ற விஷயங்களை எல்லாம் இன்று நாம் தெளிவாக காண இருக்கின்றோம். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகர் மேஷ லக்னத்தில் பிறந்து, முதலில் கர்மயோக ஜாதகம் என்றால் என்ன என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது நீங்கள் பிறந்த லக்னத்திற்கு 1, 4, 7, 10 இடங்களில் சனி பகவான் இருந்தாலும், அதே போல எந்த லக்னமாக இருந்தாலும் மேச ராசி, கடக ராசி, துலாம் ராசி, மகர ராசியில் சனி பகவான் இருந்தாலும், அதே போல ராகு கேதுவின் அச்சை விட்டு சனி பகவான் தனித்திருந்தாலும், அதாவது ராகு கேது அச்சுக்குள்ளாக அனைத்து கிரகங்களும் இருந்து சனி பகவான் மட்டும் ராகு கேது அச்சை விட்டு தனித்து நின்றாலும் அந்த ஜாதகம் கர்மயோக ஜாதகமாக கருதப்படுகின்றது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கர்மயோக ஜாதகமானது எப்படிப்பட்ட பாதிப்புகளை ஜாதகருக்கு தரும் என்று பார்க்கின்ற பொழுது, முதலில் மேஷ லக்னம். மேஷ லக்னத்தை பொறுத்தவரையில் மேஷ லக்னத்திற்கு 1, 4, 7, 10 சனி பகவான் இருந்தாலும், நான் சொன்ன மேஷம், கடகம், துலாம், அதே போல மகரம், இது மேஷ லக்னத்திற்கு பொதுவாக பொருந்தும். அதே போல ராகு கேது அச்சை விட்டு சனி பகவான் தனித்திருந்தாலும் இதை பொதுவாக வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி இருக்கின்ற பொழுது மேஷ லக்னக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள், எப்படிப்பட்ட விஷயங்கள் மீது அவர்களுக்கு திருப்தி இருக்காது என்று பார்க்கின்ற பொழுது, நான் சொன்ன அமைப்பில் இருக்கின்ற பொழுது மேஷ லக்னத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு கேரியர் ரீதியான விஷயங்களில் ஒரு முழுமையான நிலை இருக்காது அல்லது முழுமையான திருப்தி இருக்காது. அதே போல லாபம் சார்ந்த விஷயங்கள், அவர் எவ்வளவுதான் வருமானத்தை பெற்றாலும் அந்த லாபம் சார்ந்த விஷயங்களை சேமித்து வைப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு அமைப்பாக வரும். அதே போல ரிஷப லக்னத்திற்கும் நான் சொன்ன 1, 4, 7, 10 சனி பகவான் இருந்தாலும், காலபுருஷனுடைய கேந்திரஸ்தானங்களான 1, 4, 7, 10 சனி பகவான் இருந்தாலும், ராகு கேது அச்சை விட்டு சனி பகவான் இருந்தாலும், இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்களில் திருப்தி இருக்காது, முழுமை இருக்காது என்று பார்க்கின்ற பொழுது அதிர்ஷ்டம்.
அதாவது அவர்கள் கடுமையாக உழைப்பார்கள், ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதில் மிக கடுமையான பிரச்சனை இருக்கும். அதே போல கேரியர் ரீதியான விஷயங்களில் ஒரு முழுமையான திருப்தி இல்லாமல் அல்லது அந்த கேரியரில் முழுமையான ஒரு நிலை இல்லாமல் இருப்பார்கள். அதே போல மிதுன லக்னம். மிதுன லக்னத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கும் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் தான் பாதிப்பாக இருக்கும். அதாவது மிதுன லக்னத்திற்கு 1, 4, 7, 10 சனி, மேஷம், கடகம், துலாம், மகரத்தில் சனி, ராகு கேது அச்சை விட்டு இருக்கின்ற சனி. இது அனைவருக்கும் பொதுவாக பொருந்தும். அப்பொழுது மிதுன லக்னக்காரர்களுக்கு கடுமையாக உழைப்பார்கள், ஆனால் அந்த உழைப்பிற்கேற்ற பலன், அந்த அதிர்ஷ்டம் என்பது கிடைக்காமல் இருக்கும். சில நபர்களுக்கு கோவில் வழிபாடுகள் கூட முழுமையான ஒரு திருப்தியை, வெற்றியை கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கும். அதே போல கடக லக்னம். கடக லக்னத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்பது கடினமான தோஷமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. சமுதாயத்தில் ஒரு நல்ல உயர்நிலையை பெற விரும்புவார்கள், அந்த உயர்நிலை சரியாக அமையாது. அதே போல நண்பர்கள் சேர்க்கை, நண்பர்கள் மூலமாக கிடைக்கின்ற ஆதாயம் என்பது திருப்தி இல்லாமல் இருக்கும். இவை அனைத்தும் கடக லக்னத்திற்கு பொருந்தும். அதே போல சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களிலோ அல்லது தொழில் செய்யக்கூடிய நபராக இருந்தால் வாடிக்கையாளர் விஷயங்களிலோ அவர்களுக்கு அமைகின்ற வேலையாட்கள் சார்ந்த விஷயங்களிலோ கண்டிப்பாக தோஷம் இருக்கும். அதே போல திருமண வாழ்க்கை ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையை அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். இந்த அதாவது திருப்தி இல்லாத சூழ்நிலை சில நபர்களுக்கு முறிவும் கூட ஏற்படலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் சிம்ம லக்னக்காரர்களுக்கு நடக்கும். கன்னி லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு சனி இந்த ஸ்தானங்களில் இருந்தால் அவருடைய எண்ணங்கள், அவர் நிறைய பிளான் செய்வார்கள், ஆனால் எந்த ஒரு எண்ணங்களும் திட்டங்களும் முழுதாக நிறைவேறாது அல்லது அந்த நிறைவேறக்கூடிய விஷயங்களிலும் முழுமையான திருப்தி இருக்காது. அதே போல கன்னி லக்னக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியாக சனி பகவான் வருவதால் அவர்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களிலும் ஒரு முழுமை இல்லாத நிலை அல்லது திருப்தி இல்லாத நிலையானது இருக்கும். அடுத்தபடியாக துலா லக்னம். துலா லக்னக்காரர்களை பொறுத்தவரையில் நான்காம் இடம் சார்ந்த விஷயங்கள், இடம், வீடு, வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் முழுமையாக அமையாமல் இருக்கும் அல்லது முழு திருப்தி இல்லாமல் அந்த விஷயங்களில் இருப்பார்கள். அதே போல குழந்தை விஷயங்களில் பாதிப்புகள் இருக்கும். குழந்தை தான் நினைத்த மாதிரி இல்லாமல் இருக்கின்றார் என்ற ஒரு கஷ்டங்களும் அவர் மனதில் இருக்கும். அதே போல நிறைய எண்ணங்கள், திட்டங்கள், நிறைய விஷயங்களை செய்வார்கள், நிறைய பிளான் சார்ந்த விஷயங்களை செய்வார்கள், ஆனால் எதுவுமே சரியாக அவர்களுக்கு திருப்திகரமாக அமையாது. அடுத்தபடியாக விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரையில் மூன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் உண்டானவர் சனி பகவான். அப்பொழுது மூன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் உண்டான சனி பகவான் 1, 4, 7, 10, காலபுருஷனுக்கு 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரத்தில் இருந்தாலும் ராகு கேது அச்சை விட்டு சனி பகவான் தனித்திருந்தாலும் விருச்சிக லக்னக்காரர்களை பொறுத்தவரை அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளானது முழுமையான பலனை கொடுக்காது. முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். அந்த முயற்சிக்கான வெற்றி என்பது கிடைக்காமல் முழு திருப்தி இல்லாமல் இருப்பார்கள். அதே போல இடம், வீடு, வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் அவரால் முழுமையான ஒரு நிலையை அல்லது முழுமையான திருப்தியை அடைய முடியாத சூழ்நிலையானது இருக்கும். அடுத்ததாக தனுசு லக்னம். தனுசு லக்னத்தை பொறுத்தவரையில் சனி பகவான் இரண்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் உண்டானவர். தன ரீதியான விஷயங்களில், சம்பாத்திய விஷயங்களில் அவர்களால் போதிய அளவு ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியாது. சம்பாத்தியம் வந்தாலும் அது அவர்களுக்கு முழு திருப்தியை அடைய முடியாத சூழ்நிலையை கொடுக்கும். அதே போல மூன்றாம் இடம் என்பது முயற்சி. முயற்சி சார்ந்த விஷயங்களில் முழுமையான பலன் கிடைக்காமல் அல்லது முழுமையான திருப்தி இல்லாமல் இருப்பார்கள். சில நபர்கள் ஐடி துறையில் வேலை செய்வார்கள். ஆனால் அதில் முழுமையான திருப்தியோ முழுமையான சம்பளமோ இல்லாமல் வேலை செய்வார்கள். அடுத்தபடியாக மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்தவரையில் மகர லக்னத்திற்கு லக்னத்திற்கும் இரண்டாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சனி பகவான். அப்பொழுது மகர லக்னத்தை பொறுத்தவரையில் அவர்கள் செய்கின்ற செயல்களுக்கு உண்டான பலன் கிடைக்காது. கடுமையாக உழைப்பார்கள், கடுமையாக செயலாற்றுவார்கள். ஆனால் அந்த செயல்களுக்கு ஏற்ற பலனானது இல்லாமல் இருக்கும். அதே போல குடும்பம் சார்ந்த விஷயங்களிலோ தனம் சார்ந்த விஷயங்களிலோ ஒரு முழுமையான திருப்தி இல்லாமலோ அல்லது அது சார்ந்த விஷயங்கள் முழுமையடையாமலோ அவர்களுக்கு இருக்கும். அடுத்தபடியாக கும்பலக்னம். கும்பலக்னத்தை பொறுத்தவரையில் அவர்கள் செய்கின்ற செயல்களுக்கு ஏற்ற பலன் இருக்காது. செய்கின்ற செயல்களுக்கான விஷயங்களில் முழு திருப்தியை அடைய மாட்டார்கள். ஒரு சில நபர்கள் வெளிநாட்டில் இருப்பார்கள். ஆனால் வெளிநாட்டில் நல்ல சம்பளம் இருக்காது. அங்கே பணிபுரியக்கூடிய சூழ்நிலையில் திருப்திகரமான நிலையானது அவருடைய வாழ்க்கையில் இருக்காது. அடுத்தபடியாக மீனலக்னம். மீனலக்னத்தை பொறுத்தவரையில் லாபம் சார்ந்த விஷயங்கள் அவர்களுக்கு சரியாக அமையாது. அவர்கள் அதாவது ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம் என்பதால் அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதில் முழுமையான திருப்தி இல்லாமலோ அந்த முழுமையான நிலை இல்லாமலோ இருப்பார்கள். அதே போல வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த விஷயங்களில் பணிபுரிபவர்கள் திருப்தி இல்லாமலோ ஒரு முழுமையான ஒரு நிலையை அடையாமலோ இருப்பார்கள். சில நபர்களுக்கு தூக்க விஷயங்களில் பாதிப்புகள் வரும். தூக்கம் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்படும். இப்படி எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய லக்னத்திற்கு 1, 4, 7, 10 ஸ்தானங்களில் சனி பகவான் இருந்தாலும் காலபுருஷனுடைய 1, 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய மேஷம், கடகம், துலாம், மகரத்தில் சனி பகவான் இருந்தாலும், ராகு கேது அச்சை விட்டு சனி பகவான் இருந்தாலும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் மிகச் சரியான முறையில் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பவர்கள் என்ன பரிகாரம் செய்தால் இதற்கான விடை கிடைக்கும் என்றால் அவர்கள் காசி செல்ல வேண்டும். அவர்கள் ஜாதகத்தில் அந்த காசி அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அவர்கள் காசி செல்ல வேண்டும். காசி செல்ல முடியாதவர்கள் திருச்சியில் இருக்கின்ற ஓயாமாரி சுடுகாட்டிற்கு சென்று சில பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். ஆக இதை செய்து கொண்டார்களானால் கண்டிப்பாக நான் சொன்ன அந்த விஷயங்களில் திருப்தி இல்லாத விஷயங்கள் அவர்களுக்கு திருப்திகரமாக நிச்சயமாக அமையும். ஆனால் காசிக்கு செல்கின்ற பொழுது சனி பகவானுடைய நிலையை அறிந்துதான் செல்ல வேண்டும். சனி பகவான் எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கின்றார், ஜாதகத்தில் அவருடைய பலம் எப்படி இருக்கின்றது என்று பார்த்துத்தான் செல்ல வேண்டும். ஏனென்றால் காசியை பொறுத்தவரையில் அது சனி பகவானுடைய பூமி. அப்பொழுது அங்கே கர்மகாரியங்கள் சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாக நடக்கின்றது. பொத்தம் பொதுவாகவே அது சனி பகவானுடைய பூமி என்பதால் அவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றார் என்பதை பார்த்து அதற்கு தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டு செல்ல வேண்டும். சில நபர்களுக்கு காசிக்கு செல்லக்கூடாது என்ற ஒரு நிலையும் இருக்கும். உதாரணமாக சுக்கிர திசை நடக்கின்ற பொழுதோ, அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொத்தம் பொதுவாக சனி பகவான் பலவீனமாக இருந்தாலோ கண்டிப்பாக அவர்களுக்கு இது போன்ற தோஷங்களானது நடக்கும். எனவே ஜாதகர்கள் காசிக்கு செல்கின்ற பொழுது சரியான முறையில் பார்த்து ஜாதக ரீதியாக சனி பகவான் எப்படி இருக்கின்றார் என்று பார்த்து அதனை அறிந்து அதற்கேற்றவாறு பரிகாரங்களை செய்து கொண்டு சென்றீர்களானால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் நிச்சயமாக வராது. காசி செல்ல முடியாதவர்கள் அதற்கு மாற்றாக திருச்சி ஓயாமாரி சுடுகாட்டிற்கும் செல்லலாம். அதற்கும் ஒரு சில பரிகார முறைகள் இருக்கின்றது. அதை செய்தாலும் அந்த தோஷமானது நிவர்த்தியாகும். காசியுடைய சூழ்நிலையை பொறுத்தவரையில் நாம் தெளிவாக அறிந்து அதற்கேற்ற பரிகாரங்களை செய்து கொண்டு செல்வது என்பது மிகச் சாலச் சிறந்ததாக அமையும். ஆக அனைவரும் உங்கள் ஜாதகம் கர்மயோக ஜாதகமா என்பதை அறிந்து அதற்கேற்ற பரிகாரங்களை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற திருப்தியற்ற நிலையானது நிச்சயமாக மாறும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.